நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஜேஜே கார்ஸில் வந்திருக்க புது வரவு இதுதான்.
அப்படியே வீட்டில் போர்த்திகளை கொண்டு விட்டா அப்படியே மினுங்க வண்டி. அப்படியே ஒயிட் கலர்ல ஜம்முன்னு இருக்கு. மாடல் என்னன்னா சொன்னீங்க?
பத்தொம்பது.
இன்னைக்கு நம்ம ராஜபாளையம் ஜேஜே கார்ஸ்ல தான் இருக்கோம். ஜேஜே கார்ஸ் வந்தாலே எப்படி ஒரு அப்டேட், ஒரு சூப்பரான அப்டேட் நீங்க எதிர்பார்க்கலாம்னு சொல்லி கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு வண்டி மஹிந்திரா சைலோல இன்னைக்கு நம்ம ஜேஜே கார்ஸ்ல இருக்கு. அண்ணா டீட்டெயில் சொல்லுவாங்க. அண்ணா வண்டியோட டீட்டெயிலாம்.
அண்ணா இப்போ ஜேஜே கார்ஸில் வந்திருக்க புது வரவு இதுதான்.
சூப்பர், செம்மையான வண்டி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனருக்கு டீ போர்டு சரண்டர் தான்.
ஓகேண்ணா. டீசரன்றா அவ்வளோ? ஆனா வண்டியை பார்த்தா அப்படி தெரியலண்ணா, ஓன் போர்டு மாதிரி இருக்கு.
வண்டி ஷோரூம் வண்டிஸில் இருக்கும்.
<laughs>
இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரெண்டு டயர் இப்போ தான் புது டயர் போட்டிருக்கோம்.
Super super.
மற்றபடி வண்டியில் ஒரு டிண்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது.
குரோம் எல்லாமே போட்டு டயர் பாயிண்ட்லாம் அப்படியே ஃபுல்லா இருக்குண்ணா.
பக்கா குவாலிட்டியில் இருக்கும். புது டயர் முந்தா நாள் தான் போட்டேன்.
Super super.
பிரிஸ்டோனு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்குறோம்.
ஏழு எழுபத்தஞ்சு. மாடல் என்னண்ணா சொன்னீங்க?
பத்தொம்பது
ரியர் வைபர் எல்லாமே வந்து வந்துருது. உள்ளெல்லாம் பாருங்க, பத்தொன்பது மாடல்.
சைலோ ஹெச் ஃபோர்
முக்கியமா ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு சூப்பரான வண்டி.
மரிட்டாக இருக்கும்.
ஏசி, ரூஃப் ஏசி. அப்படியே வீட்டில் போர்த்திகளை கொண்டு விட்டா அப்படியே மினுங்க வண்டி. அப்படியே ஒயிட் கலர்ல ஜம்முன்னு இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன். சென்டர்லாம் சும்மா விஐபி சீட்டு தான். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே. அந்த ஏசிலாம் ஒர்க்கிங் தானே கம்ப்ளீட்டா?
பக்கா ஒர்க்கிங்கு. இன்ஜின் எம்காக்கு இன்ஜின் வந்துடும். ஹெச் ஃபோர்
முக்கியமா ஹெச் ஃபோர் வேரியன்ட்டு, எம்காக் இன்ஜினு. பாருங்க, கிலோமீட்டர் என்னென்ன போயிருக்கும்?
ஒன்று முப்பத்தஞ்சு ஒரிஜினல் கிலோமீட்டர். அதுதான் அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் ஓடி இருக்கு. சூப்பர்ண்ணா. ரிமோட் கீ எல்லாமே வந்து வந்துடும். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. வண்டிக்கு ரேட்டு எவ்வளோண்ணா சொன்னீங்க? ஏழு.
ஏழு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்குறோம் விலை.
லோன்னா லோன் எவ்வளோ கிடைக்கும்?
லோனு சைலோவுக்கு இப்போ நாலு லட்ச ரூபா தான் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ஆமாம்.
அந்த அளவுக்கு நம்ம வாங்கி கொடுத்துலாம்,
விலையும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தால் நெகட்டிவ் பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துலாம்.
ஆமாம் ஆமாம்.
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நம்ம ஜே ஜே கார்ஸோட நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.